Welcome to Vanaja Mani's Kitchen. இப்போ நான் பாப்கார்ன் செய்ய போகிறேன். அதுக்கு முக்கால் கப்பு சோளம் எடுத்து வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, மூணு ஸ்பூன் எண்ணெய், தேவையான அளவு உப்பு, மேலே தூவ மிளகாய் பொடி அரை ஸ்பூன். இப்போ வறுக்கிறத பார்க்கலாம் வாங்க. பாப்கார்ன் செய்ய வானல் சூடாகிடுது. மூணு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கிறேன். தேவையான அளவு உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, இதை சேர்த்து கரைச்சிக்கணும். இப்போது பாப்கார்ன் செய்கிற சோளம் அதை போட்டு ரெண்டு நிமிஷம் வறுத்துக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வறுக்கணும். ரெண்டு நிமிஷம் ஆயிடுது. மூடி போட்டுக்கலாம். ஃப்ளேமை சிம்மில் வச்சுக்கணும். சூடு ஏற ஏற மெதுவாக பொரிஞ்சி வரும். அழகாக பொரியுது பாருங்கள். சிம்மில் தான் வைக்கணும். அப்போ தான் லேசான ஹீட்டில் சூப்பராக பொரியும். எல்லா சோளமும் பொரிஞ்சு வரும். சத்தம் அடங்கின பிறகு திறந்து பார்த்துக்கலாம். சோளப்பொரி வாசனை கமகமன்னு இருக்குது. கலரும் அழகாக இருக்குது. எல்லாமும் பொரிஞ்சதும் சத்தம் நின்றுடும். அப்போ திறந்து பார்த்துக்கலாம். முன்னாலெல்லாம் நம்ம வெளி இடத்துல தான் போய் பீச்சில் மற்ற இடத்துலலாம் வாங்கி சாப்பிடுவோம். இப்போ வீட்டிலேயே செய்து சாப்பிட்றதுனால சந்தோஷமாக சாப்பிட்லாம், நிறையா சாப்பிட்லாம். கொஞ்சமாக போட்டால் கூட நிறைய பூத்து வருது பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம வீட்டிலேயே செய்து சாப்பிட்றது ரெண்டு பக்கம் சந்தோஷமாக இருக்குது. கொஞ்சம் போட்டால் கூட நிறைய பொரி வந்திருக்கு. நம்ம வீட்டில் செய்கிறதுனால காசு மிச்சமாகும்.
ஆசைப்பட்டபடி நிறைய சாப்பிடலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப விருப்பமான பொரி இது. நமக்கு தேவைப்பட்ட மாதிரி காரம் போட்டுக்கலாம். இல்லை இந்த உப்பு காரத்தோட கூட அப்படியே கூட சாப்பிடலாம். இதை எடுத்துட்டு நமக்கு தேவைப்பட்ட காரம் தனி மிளகாய்த்தூள் தூவி சாப்பிட்டுக்கலாம். இன்னும் ஒன்று ரெண்டு வந்துக்கினே இருக்குது. இன்னும் ஒரு நிமிஷம் பார்க்கலாம். பூரா சத்தம் அடங்கிடுது. இப்போ திறந்து பார்க்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். சோளப் பொரி ரெடி ஆகிடுது. அழகாக இருக்குது பாருங்கள், வெள்ளையும் மஞ்சளுமா. இப்போ எடுத்து காரம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம தேவையான காரம் கலந்துக்கலாம். தனி மிளகாத்தூள் வீட்டில் செய்கிறதால இன்னும் அடிக்கடி சாப்பிட்டு பார்க்கலாம். பசங்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதுக்கு முன்னே வெளி இடத்துல கிடைக்கிறதெல்லாம் இப்போ வீட்டில் செய்கிறதால அதிகமாகவும் சாப்பிடலாம். கொஞ்சமாக போட்டது எவ்வளோ அதிகமாக வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குது. காரம் போதும், கிளறி விட்டுக்கலாம். இதிலே உப்பு இருக்குது, மேல் உப்பு தேவையில்லை. மிளகாத்தூள் காரம் மட்டும் போதும். முன்னாடியே உப்பு மஞ்சள் போட்டதால் உப்பு மேலே போட தேவையில்லை. இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தால், சின்ன குழந்தைங்களா இருந்தால் காரம் சேர்க்காத உப்பு போட்டு கொடுத்துக்கலாம். போதும். சுட சுட மொறு மொறு பாப்கார்ன் ரெடி ஆகிடுது. நம்ம வீட்டில் செய்கிறதால இன்னமும் அடிக்கடி சாப்பிடலாம், சந்தோஷமாக சாப்பிடலாம். கொஞ்சம் போட்டால் கூட தட்டு நிறைய பொரி வருது. நீங்களும் இது போல் செய்து பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சத்துள்ள பொரி செய்து சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.